Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து தான் பேசுகிறோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ்க்கு தேவையான அனைத்து கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சாரீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் இந்த மாதிரி சொல்லிக்கலாம், நிறைய இருக்குது. என்னடா கை நிறைய ஏதாவது பொம்மையை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. இந்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் போட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா Madurai யில் கீழவாசலுக்கு முன்னால் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஆன்லைனில் வாங்கினா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? Thank you, bye. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் போட்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி ஆஃபர் ரேட் அப்படின்னா, ஒரு டாப்ஸ் எடுத்தால் ஒரு டாப்ஸ் ஃப்ரீ. இப்போ உதாரணத்துக்கு இந்த டாப்ஸ் வந்து 400 ரூபா அப்படி ரேட்டு போட்டிருக்குன்னு வச்சுக்கிருவோமே. இது ஆக்சுவலாக 325 ரூபா, நம்ம 400 ரூபா ரேட்டு போட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அதில் பாதி ரேட்டு தான் 200 ரூபா. 500 ரூபா ரேட்டு போட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு 250 ரூபா. அதாவது ஒரு டாப்ஸ் எடுத்தால் ஒரு டாப்ஸ் ஃப்ரீ, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு. இப்போ நீங்கள் 300 ரூபாயில் ஒரு டாப்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே 300 ரூபாயில் இன்னொரு டாப்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் இந்த ஆப்ஷன்ஸு. இந்த ஆஃபரை நீங்கள் மறந்துடாமல் மிஸ் பண்ணிடுறாங்க. இது எதுக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து +1 +2 முடிச்சுட்டு அடுத்து காலேஜுக்கு போகக்கூடியவங்க, ஹாஸ்டலில் சேரக்கூடியவங்க, இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நல்லா பெட்டி படிக்கையோட நிறையா ஜாமானா கொண்டு போவோம், நமக்கு தேவையானது. அப்போ டாப்ஸு, நம்ம உடுமாத்துக்கு துணி எல்லாமே எடுப்போம். அவங்களுக்காக இந்த ஆஃபர். உங்களுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு நம்ம கவர் பண்ணணும், அவங்களுக்கு வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் இந்த கலெக்ஷன்ஸு நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அது எதுக்காக போட்டிருக்கோம்னா ஆஃபர் விலையிலே போட்டிருக்கோம். சரியா? இந்த இருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அம்பர்லா மாடலு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாங் சைஸ். ஓகே, இந்தாங்க அடுத்த கலெக்ஷனு. இதையும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரேட் நான் சொல்ல, ரேட் அதில் இருக்குது. எல்லாத்துக்கும் இப்போ ரேட் சொன்னோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் நான் ஓப்பனாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 300 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இன்னொரு 300 ரூபாய்க்கு டாப்ஸ் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். 600 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இன்னொரு 600 ரூபாய்க்கு டாப்ஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். 200 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இன்னொரு 200 ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த இருங்க, சூப்பராக இருக்கா? பிரமாதமான கலெக்ஷன்ஸ். உதாரணத்துக்கு இது ரேட்டு நான் சொல்லிடுறேன், 350. இதே மாதிரி இன்னொன்று ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃப்ரீ டாப்ஸு உங்களுக்கு ஃப்ரீ டாப்ஸு கொடுக்குறோம். ஓகே, பாருங்கள் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். வியாபாரத்துக்காக நான் சொல்கிறது கிடையாது, உண்மையிலே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல அருமையான டாப்ஸு, கலர் சூப்பராக இருக்குது. இந்த இருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, ரஃப்யூஸுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நீங்கள் வெளியில் நீங்கள் போய் குடும்பத்துக்கு போடுறதுக்கு, காலேஜ் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏன் இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, இது லீவு டைம். அடுத்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அடுத்தது அவங்க வந்து ரஃப்யூஸுக்கெல்லாம் தேவைப்படும். அதுக்காக நான் சொல்கிறேன். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். சரியா? நம்ம நிறைய வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஆஃபர் போடுவோம். இப்போ தான் உங்களுக்கு டாப்ஸ் நாங்கள் போடுறோம். சரியா? ஆஃபரில் இந்த இருங்க, இதையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரமாதமான கலெக்ஷன். இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் பாருங்கள், செமையாக இருக்கும். அப்படியே இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த கலெக்ஷன் பாருங்கள், எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த கலெக்ஷன் பாருங்கள், இந்தாங்க. அப்படியே இந்த கலெக்ஷனையும் பாருங்கள். அப்படியே இந்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த கலெக்ஷனையும் பாருங்கள், இங்கே இருக்கு. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நல்லா லாங் சைஸ் சூப்பராக இருக்குது. 3/4. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, லாங் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? Super collection, super designs. இதாக இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்கு?
இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, நல்ல பார்டரு சூப்பராக இருக்குது. செம்மையான கலெக்ஷனு, சூப்பர் டிசைன். இல்லை கை உள்ளே இருக்கும், கை இதில் இல்லை, கை உள்ளே இருக்கும். இது தேவையான எடுத்து வச்சுக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, செம்மையான கலெக்ஷனு. இங்கே பாருங்க, சும்மா அடிச்சு நொறுக்குது. நல்ல ஆஃபர் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இந்த ஆஃபரை வந்து இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படி தான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் அப்படி சொல்லணும். அந்த அளவுக்கு உண்மையிலே பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் ரேட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இது என்ன மாதிரி ஆஃபர் இந்த டேப்ஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா பாதிக்கு பாதி விலை அப்படி தான் நம்ம சொல்லணும். அதாவது ஒரு டாப்ஸ் எடுத்தால் ஒரு டாப்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு. இது யாருக்காகனா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக போட்டப்பட்ட ஆஃபரு. எல்லாரும் இதை நீங்கள் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குன்றே சொல்லிடுறேன். நம்ம கடை Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. கீழே ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு அமைதியாக இருந்துடாமல் நீங்கள் ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா மெசேஜ் வந்து ஒரு 5000 10,000 மெசேஜ் வருது, எங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியலை. அதனால் ஃபோன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுங்க. மக்கள் நிறையவே நல்லாவே ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் எங்களுக்காக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.